சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். மிக்ஜாம் புயலினால் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடிநீர் திட்டங்களை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நூற்று நாற்பத்து எட்டு புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு செய்து செயல்பாட்டிற்கு கொண்டு வர தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தின் வடக்கு மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதித்த பனிரெண்டு கூட்டு குடிநீர் திட்டங்களை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தகுந்தது. மிக்ஜாம் புயலினால் வட மாவட்டங்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்ட சூழலில் பல குடிநீர் திட்டங்கள் சேதமடைந்தன, கட்டமைப்புகள் சேதமடைந்திருக்கின்ற சூழலில் மிக்ஜாம் புயலினால் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடிநீர் திட்டங்களை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான அரசின் அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக அதன் முதன்மை செயலாளர் பெயரில் இந்த அறிக்கை தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதை நாம் காட்சிகளில் பார்த்து வருகிறோம்.